God Father காணொளி மூலம் மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இப்பொழுது அனைத்து மாதங்களிலும் ஏதாவது ஒரு கோயில்களில் திருவிழா திருவிழாக்கள் நடைபெறும். இருந்தாலும் ஏன் ஆடி மாதத்தில் அம்மன் கோவில்கள் அனைத்திலும் திருவிழாக்கள் நடக்கின்றன என்பதை பற்றி ஒரு விளக்கம். அதற்காக கிண்டி குரு என்று சொல்லப்படுகின்ற எங்களின் எந்திர ராஜா திரு சுகுமார் குருசாமி அவர்களை சந்திக்கின்றோம். அவரிடம் விளக்கம் கேட்போம். அன்பர்கள் அந்த விளக்கத்தை ஏற்றுக்கொள்ள பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள், குருவை சந்திப்போம். வணக்கம் குரு.
வணக்கம் வணக்கம்.
இப்போ தமிழ் மாதங்கள் எல்லாமே வந்து சிறப்பான மாதங்கள் தான். இருந்தாலும் ஆடி மாசத்துல மட்டும் அம்மன் கோவில்கள் எல்லாத்துலேயும், அது சின்ன கோவிலோ பெரிய கோவிலோ, ஒரு திருவிழா மாதிரி கொண்டாடப்படுறதுனுடைய காரணம் என்ன?
ஆ முக்கியமான காரணம்னு சொன்னால், ஆடியில் தான் எல்லா செடி கொடி மரங்கள்லாம் தழைச்சி வளரும்.
ம்.
வளர்ச்சியுடைய மாதம் அது.
ஓ.
வளர்ச்சி ஆரம்பிக்கிற மாதம். இந்த வளர்ச்சி வந்து தெய்வீக வழியில் வருது. தெய்வீக வழியாக வரணுங்கிறது தான் எல்லாருக்கும் வருது. அப்போது வீட்டிலும் கொஞ்சம் செல்வ செழிப்பு வரும்போது அதுக்கு அப்போ ஆவணிங்கிறது வரும்போது ஆடி முடிஞ்சு ஆவணி வருதான் சிம்மம்னு சொல்லுவாங்க, சிம்ம மாதம்.
ம்.
அதில் வந்து அறுவடை மாதம் அது அதிகபட்சம்.
ஓ, சரிங்க. ம்.
அப்போ இந்த செல்வ செழிப்பில் இருக்கும்போது எல்லா இடத்துலையும் க்ஷேமமாக இருக்கும், எல்லாவற்றும் கொஞ்சம் சுபிக்ஷமாக இருக்கும், விலைவாசிகளும் குறைவாக இருக்கும்.
ம்.
அதே நேரத்தில் தெய்வ விரதங்களிலிருந்து அவங்க மீண்டு வர்ற நேரம், தவம் முடிஞ்சு வருற நேரம்னு சொல்லுவாங்க தெரியுமா?
ம். ஆமாம்.
தவம் முடிஞ்சு மீண்டு வரு சர்வரட்சா நேரம்னு சொல்லுவாங்க அதுக்கு.
சரி சரி.
அதுதான் ஆடி மாதம், ஆடி குறிப்பிட்ட மாதம். அது மற்றவங்க அதனால தான் இந்த திருமண காட்சிகள்லாம் நிறுத்தாமல் தெய்வீக வழியில் எல்லாரும் ஈடுபடணும்னு சொல்லி திருமணங்கள் பண்ணாத காரணம் அதுதான், நிறுத்துறது காரணம் அதுதான்.
ஓ, திருமணம் நிறுத்துறதுக்கும் அதுதான் காரணம். சரி.
தெய்வீக மாசம்னு சொல்லும்போது தெய்வீகத்து பங்கம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நிகழ்ச்சிகளும் குடும்ப நிகழ்ச்சிகளும் நடத்தி தெய்வீக நிகழ்ச்சிகளை கொண்டாடக்கூடிய ஒரே மாதம்தான் ஆடி.
ம். ம். ஆ.
மற்ற எல்லா மாதமும் எல்லா கோயிலும் திருவிழா, மற்ற திருவிழா நடக்கும்.
ஆமாம்.
ஆடி பூரம் அது ஒரு முக்கியமானது ஒன்று.
ஓ,
ஆடி பூரன்றது ஆ ஆடி பெருகுங்கிறது அதை விட முக்கியமானது ஆடியில்.
முக்கியம்.
இதெல்லாம் ஆடி மாதத்துல நிகழ்ச்சிகள் நடக்கிறது தான். இதில் தான் அம்மனுக்கு கூழ் ஊட்டுறது, அம்மனுடைய கோபத்தை தணிக்கிறது எல்லாம் கூடிய மாதம் இந்த ஆடி மாதம்தான்.
ஓ
தெய்வீக அருள்வாக்கு மாசம்னு சொல்லலாம். அது இந்த மாசத்துக்கு பேர்.
ம். அப்போ இந்த ஆடிப்பெருக்குன்னு கொண்டாடுறதுக்கு காரணமும் அதுதான்.
அதே தான் அதே தான் அதே தான்.
பெண்கள் மாங்கல்யம் மாத்துறது,
மாங்கல்யம் அன்னைக்கு மாற்றலாம், எந்த ஒரு இதுவும் பார்க்க வேண்டியதில்லை. அன்னைக்கு கரி நாளானாலும் சரி, எந்த நாளானாலும் ஆடி பெருகுன்னு அந்த பதினெட்டு அதுக்குரிய நாள்
எந்த மற்ற எதுவும் பார்க்க வேண்டியதில்லை.
பார்க்க வேண்டியது சிறப்பாக பண்ணலாம்.
அந்த ஒரு நாளில் இந்த சிறப்பான நிகழ்ச்சி, மாங்கல்யம் மாத்துறது, அப்புறம் அந்த
ஆமாம் ஆமாம். அது மாதிரி ஆவணி அவிட்டத்தில் அப்படி ஆவணி மாதம் வரும்போது அவிட்டத்துக்கு பூணூல் மாற்றுறது, அந்த மாதிரி நிகழ்ச்சிகள் பிராமணால் அந்த ஆளுகள்லாம் பண்ணுறது அன்னைக்கு ஆவணி அவிட்டம். அதுக்கு எந்த இதுவும் பார்க்க வேண்டியதில்லை.
பார்க்க வேண்டியதில்லை. என்னைக்கு வருதோ அன்னைக்கு அதை செய்யலாம்.
அந்த நிகழ்ச்சிகள் மங்களகரமான நிகழ்ச்சியோட மாதம்
சிறப்பான மங்களகரமான நிகழ்ச்சியாக இருந்தாலும் அது அமங்கலமான நாளோ இல்லை கரி நாளோ அந்த மாதிரி நாளாக இருந்தாலும் இதை செய்யலாம், பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
பார்க்க வேண்டியதில்லை, பார்க்க வேண்டியதில்லை. ஆடியில் முக்கியமான ஒரு நிகழ்ச்சி பண்ணக்கூடிய ஒரு நாள் ஆடிப்பெருக்கு தான்.
ஆடி பெருக்கு, அந்த ஆடி பதினெட்டு ஆடி பெருக்கு. அதனால தான் அன்னைக்கு வந்து ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு அந்த செல்வ செழிப்பு வரணும், பயிர்கள் செழிப்பாக இருக்கணும், மரம் செடி கொடியெல்லாம் நல்லா தழைச்சி இருக்கணும்.
அதே தான் அதே தான். ஆமாம் ஆமாம். அதாவது தெய்வத்தினுடைய நேரடி பார்வை ஆடி மாதம்தான்.
பார்வை. அடுத்து ஒரு சின்ன கேள்வி குரு. இப்போ நான் மேசராசி, என் இப்போ என் பையனும் மேசராசி. ஆனால் அவனுக்கு நடக்கிற பலாபலனும் எனக்கு நடக்கிற பலாபலனும் வித்தியாசப்படுது. சரி, அதுக்கு நீங்கள் சொல்லலாம் நட்சத்திரம் வேற அப்படின்னு சொல்லலாம்.
நட்சத்திரம் வேற இல்லை, நட்சத்திரம் ஒன்று, ராசி வேற வரலாம். ராசி வந்தாலும் நட்சத்திரம் மாறி வந்தோன்னா எந்த ஆங்கிள் எந்த ஒரே நட்சத்திரம் கூட வரலாம்.
ம்
பட் எந்த ஆங்கிள் ஒன்னாம் பாதம் ரெண்டாம் பாதம் இருக்குது, அந்த எந்த பாதத்திலிருந்து நட்சத்திரம் செயல்படுதோ அதனுடைய செயல்பாடு அந்த ஆங்கிள் இருந்து வரும்போது அந்த பாதத்துக்கு தனி ஒரு மகிமை இருக்குது.
அப்படின்னா நட்சத்திர பலன் விட என்ன திசை, அந்த திசையில என்ன புத்தி அப்படின்னு சொல்றாங்க.
அதான் அந்த தசாபுத்தி பார்த்தா நடக்கும்.
ஆ அது வந்து இப்போ எனக்கு அது விளக்கமா கேட்க தெரியல.
இல்லை இல்லை, இப்போ பொதுவாக நம்ம பார்க்கலாம், ஒரு கூண்டில் ரெண்டு ராணி வந்தால் என்ன நடக்குவாங்க?
ம்
தேனியிலே தேன் கூட்டில் ரெண்டு ராணி இருந்தால் ரெண்டு சண்டை போட்டு ஒரு குரூப்பு தனியாக போகும்.
ரெண்டு சண்டை போடு பிரிஞ்சிடும். ஆமா.
இதே மாதிரி தான் ஒரே நட்சத்திரக்காரங்கன்னா எப்படியா இருந்தால் அவங்களுக்குள்ள ஒரு சங்கோச்சம் வரத்தான் செய்யும், வராமல் இருக்காது.
ஓ
அது அந்த அப்படிப்பட்டவங்க எட்டி இருக்கிறதே சிறந்தது.
ஒரே ராசி ஒரே நட்சத்திரமா இருந்தா அவங்க கொஞ்சம் விலகி தூரம் இருந்து.
விலகி இருந்தால் பாசம் தானாக இருக்கும், நட்பும் தானாக இருக்கும்.
ஓ
பக்கத்தில் இருந்தால் பகை தேடி வரும்.
இல்லை, அவர் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரே ராசிக்காரர்கள் வந்து ஒருத்தர் வந்து ஃப்ளைட்டில் போகிறாரு, ஒருத்தர் வந்து காரில் போகிறாரு, ஒருத்தர் வந்து பிச்சை எடுக்கிறாரு.
ம்
இந்த சூழ்நிலையில் வந்து ஒரே ராசி தான், ஏன் அந்த மாதிரியான ஒரு வேகு வேறுபாடு வருதுங்கிறது?
அந்த அந்த பிறந்த ஆங்கிள் இருந்து அந்த ஆங்கிள் பிறந்து வரும்போது எந்த பாதத்திற்கோ அதுக்கேற்ற பாதத்தினுடைய அந்த வேலை அது செய்யும்.
ஆ சரி.
முதல் பாதத்திலும் கொஞ்சம் சிறந்தவனாக இருக்கு. அஸ்வனின்னா அஸ்வமுகம்னு சொல்லுவாங்க.
அது ஒன்றாம் பாதத்தில் வரும்போது ஒரு அதிக வேகம் கொடுக்கும். ரெண்டாம் பாதத்தில் அதனுடைய வெலோசிட்டி குறையும், பவர் குறையும்.
குறையும்.
அந்த மாதிரி ஒவ்வொரு பாதத்துக்கும் ஒவ்வொன்று குறைச்சி குறைச்சலும் கூட்டலும் வரும். இதனால தான் ஒருத்தன் நல்லவனாக இருக்கிற, ஒருத்தன் பிச்சைக்காரனாக இருக்கிறேன். ரெண்டாவது அவனுடைய நட்புக்கள் அந்த ராசி சக்கரத்தில் வந்து எந்த கிரகத்தோட எந்த கிரகம் சேருதுன்னு கணக்கு போடணும்.
ஓ!
அந்த கணக்கு போடும்போது தீய கிரகங்கள், அதாவது அசுபர்கள் சுபர்கள்னு இருக்குது. இந்த அசுப கிரகங்களுடைய பார்வை லக்னத்து மேலே விழுந்தால் அது அவங்களுக்கு பகை கொடுக்கும். எந்த நட்சத்திரம் சரி, அவனை நடுத்தருவு கொண்டு நிறுத்தும்.
ம். ம்.
அதனால தான் அவங்க சம்சர்கே தோஷ குணா.
ஓ!
சம்சர்கன்னா சேர்க்கை, சேர்க்கையில் வர குணம்.
செயற்கை குணாதிசயம்.
அந்த சேர்க்கை சரியாயிருந்தால் கெட்டவன் கூட நல்லவனாகலாம்.
ஒரு கெட்டவன் நல்லவன் கூட சேர்ந்தா அவன் நல்லவன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
கண்டிப்பா. ஆமாம். அதே நேரத்தில் ஒரு கெட்டவன் வந்து ஒரு பக்கெட்டில் ஃபுல்லாக தக்காளி போட்டு நடுவில் அழுகின போட்டால் என்ன ஆகும்?
மொத்தம் அழுகிடுமே.
அதே தான்.
ஓ!
அதான் சம்சர்கே தோஷ குணா.
ம்.
வேற என்ன?
சரி குரு, ரொம்ப நன்றி. நன்றி குரு.
Thank you.
Okay.